வணக்கம், vanga samaikalam. வரகரிசி கருப்புளுந்து வச்சு ஒரு கஞ்சி. ரெண்டு டம்ளர் வரகரிசி, ஒன்றரை டம்ளர் கருப்புளுந்து அஞ்சு வாட்டி கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எலும்பு தேய்மானம், மூட்டு வலி, இடுப்பு வலி பிரச்சனை உள்ளவங்க, சுகர் பேஷண்ட், பிபி பேஷண்ட், மலச்சிக்கல் ப்ராப்ளம் உள்ளவங்களாம் சாப்பிட்லாம். பதினஞ்சு பல்லு பூண்டு தோல் உரித்து போட்டுக்கோங்க, வாய்வு தொல்லைக்கு நல்லது. ஒரு ஸ்பூன் வெந்தயம், குளிர்ச்சி நார் சத்து, ஒரு ஸ்பூன் ஜீரகம், நல்ல ஜீரணமாகும். கால் ஸ்பூன் கல் உப்பு போட்டு மூன்றரை டம்ளருக்கு ஒம்பது டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கர் மூடி பத்து விசில் விட்டுருங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு உங்களுக்கு திக்னஸ் எந்த அளவுக்கு தேவையோ கஞ்சி அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அரை மூடி தேங்காய் போட்டு நல்லா கிளறி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. வாசனை சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயதானவங்க வரையும் சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் காலையில் இதை வந்து டிஃபனாக கொடுக்கலாம். நார் சத்து நிறையா இருக்குது. இது கூட எந்த சைடிஷ் வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி துவையல் வச்சு சாப்பிட்டேன். கஞ்சி சாப்பிட டேஸ்ட்டு நல்லா இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள்.